ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு என்ன தகவல் பார்க்க போறோம்னா ரொம்ப முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என KC Palaniswami கூறியுள்ளார். விஜய் கூட்டணிக்கு வந்தால் மட்டுமே வெல்ல முடியும் என்ற தோற்றத்தை EPS உருவாக்கியது தவறு என்றும் இது கட்சியின் செல்வாக்கை பாதித்துள்ளதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி என தொடர்ந்து கூறி வரும் KC Palaniswami தனித்து நின்று 2016 ஆட்சி அமைத்த கட்சி விஜய் கூட்டணிக்கு வந்தால் மட்டுமே வெல்ல முடியும் என்ற நிலையையும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியது தவறு என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami வெளியிட்டுள்ள அறிக்கையில், தவெக பொதுக்குழு கூட்டத்தில் தனித்து போட்டி என்றும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையேதான் போட்டி இந்த தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி விஜய் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. அதிமுக என்கின்ற கட்சியை புறக்கணித்து தான் மட்டுமே எதிர்கட்சி, தனியாக போட்டியிட்டு வென்று ஆட்சி அமைக்க முடியும், விஜய் தான் முதலமைச்சர் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். சட்டமன்றத்தில் தவெகவுக்கு குறைந்தபட்ச பிரதிநிதித்துவம் கூட இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக வரிந்து கட்டி பேசுகிறார். அதற்காக நன்றி சொல்லியோ அதை நினைவு கூர்ந்தோ அல்லது தவெகவுக்கு ஆதரவாக அதிமுக செயல்பட்டது என்று கூட குறிப்பிட்டு சொல்லவில்லை. இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய அவமானம் அல்லவா? தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தவெக என்ற கட்சி உருவாக்கப்பட்டதை எப்படி கமலஹாசன் கட்சி துவங்கியதையும் ரஜினி அரசியலுக்கு வருகிறேன் என்று சொன்னதையும் கண்டுகொள்ளாமல் கடந்து சென்றோமோ, அதே போல அதிமுக என்கின்ற கட்சியை வலிமைப்படுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த கூட்டணி இருந்தாலே போதும், நாம் வென்று விடுவோம் என்று விஜயை புறந்தள்ளி களத்தை திமுகவுக்கும் அதிமுகவுக்குமானதாக அமைத்திருக்க வேண்டும். திமுக வெர்சஸ் அதிமுக என்று களம் அமைந்தால் வெல்வது அதிமுகவாகத்தான் இருக்கும். அதனால் தான் ஸ்டாலின் அவர்கள் களத்தை திமுக வெர்சஸ் பாஜக என்று அமைக்கிறார். அதேபோல் தனித்து நின்று 2016 ஆட்சி அமைத்த கட்சி விஜய் கூட்டணிக்கு வந்தால் மட்டுமே வெல்ல முடியும் என்ற நிலையையும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியது தவறு. அதிமுக தலைமையிலான NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்ற நிலைப்பாட்டை கட்டமைத்திருந்தால் விஜய் தானாக இந்த கூட்டணிக்கு வந்திருப்பார். ஆனால் பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று எடப்பாடியும் விஜய் எங்கள் கூட்டணிக்கு வந்தே ஆக வேண்டும் என்று ராஜேந்திர பாலாஜி, உதயகுமார் போன்றவர்கள் வரிந்து வரிந்து அழைத்ததும் அதிமுக மீது பொதுமக்களுக்கு இருந்த அபிப்பிராயத்தை பெருமளவு பாதித்துவிட்டது. இதே தவறைத்தான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது செய்தார். மெகா கூட்டணி அமைப்பேன் என்று நாடாளுமன்ற தேர்தலின் போது சொன்னார். ஆனால் எதிர்பார்த்ததை போல கூட்டணி அமையாததால் ஆரம்பத்திலேயே தொண்டர்கள் உற்சாகம் இழந்து விட்டார்கள். தற்பொழுதும் அதே போல மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் வாக்காளர் பட்டியல் பூத் வேலைகளை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் கண்ணு கெட்டிய தூரம் வரை கூட்டணிக்கு யாரும் வரவில்லை. இன்றைய தேதிக்கு அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான். அதிலும் பாஜகவால் வாக்கு இழப்பு தான் உள்ளது. அவர்களால் 5% வந்தால் 10% வெளியே செல்கிறது. மற்ற கட்சிகளின் நிலைப்பாடும் உறுதியாக தெரியவில்லை. எனவே இனிவரும் காலங்களிலாவது ஒரு கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும், நீக்கங்களை தவிர்த்துவிட்டு கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் மத்தியில் அதிமுக வென்றுவிடும் என்ற நம்பிக்கையை வரும். திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்று உருவாக்க வேண்டும். அதாவது எப்படி அவங்க வந்து திமுகவுக்கு மாற்று தாவேக்கான்னு சொல்றாங்களோ அதே போல திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு நம்ம உறுதியா நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த முறை ஆட்சிக்கு வராவிட்டால் எடப்பாடியின் தலைமை கேள்விக்குறியாகிவிடும். எனவே ஜாக்கிரதை உணர்வோடு விட்டு கொடுத்து எல்லோரையும் அரவணைத்து செல்வாரா எடப்பாடி என்பது ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்காரு. யாருன்னா KC Palaniswami. Edappadi Palaniswami இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து KC Palaniswami ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.